Yogiram Suratkumar, Yogiram Suratkumar, Yogiram Suratkumar, Jaya Guru Raya. பகவானோட கோடானு கோடி பக்தர்களில் என்னையும் ஒருத்தியாக சேர்த்துக்கிட்டாங்க பகவான். அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவரோட கருணையினால் ஒரு 10 வருஷமாக பகவான் நாமா சொல்கிற பாக்கியம் எங்கள் குடும்பத்துக்கு கிடச்சிருக்கு. நிறைய எங்களால் முடிஞ்சளவு நாமா சொல்கிறோம். நிறைய அனுபவங்கள் சாமி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஆசீர்வாதங்கள் நிறைய கிடச்சிருக்கு. இப்போ சமீபமாக நடந்த ஒரு 2 விஷயம் வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது இது புரட்டாசி மாதம். போன வருஷம் புரட்டாசி மாதத்தப்போ பெருமாளுக்கு தளிகை அப்படின்ற ஒரு விஷயமே எனக்கு தெரியாது. அது எப்படி பண்ணுவாங்க எதுவும் தெரியாது. போன வருஷம்தான் நான் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சிக்கும் போது சரி நம்ம இதை பண்ணுவோம் நம்ம வீட்டில் நினைக்கும் போதே வேறு ஒரு தாட்டு மனசில் இன்னொரு எண்ணம் வந்துச்சு. அது என்னன்னா, அந்த எண்ணம் வந்து பகவான் தான் எங்களுக்கு கொடுத்தாரு. நம்ம எல்லாருக்குமே தாய் வீடு அப்படின்னா அது பகவானோட இருப்பிடம் தான் நம்ம தாய் வீடு. அப்போ நம்ம அங்கே போய் செய்வோம். விருதுநகர் நாம சங்கம், விருதுநகர் நாம சங்கத்தில் போய் நம்ம எல்லாம் சேர்ந்து பகவானை பெருமாளாக நினச்சி நம்ம வழிபடணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை வந்தது. நம்ம டிவோட்டிஸ் எல்லாமே அப்படி தான் நினைப்போம். நமக்கு எந்த சாமினாலுமே நம்ம பகவானாக தான் நம்மளுக்கு தெரிவாங்க. அதனால் பகவான் வேறு பெருமாள் வேறு இல்லை. அதனால் நாங்கள் ஆளுக்கு ஒரு சாதமாக செஞ்சுட்டு வந்து பகவான் பெருமாள் உருவத்தை வரைஞ்சி நாங்கள் நிறைய பிரார்த்தனை அதில் வச்சோம். பொதுவாக தளிகை வழிபாடில் பிரார்த்தனை வைக்கிறது நல்லபடியாக நடத்தி கொடுத்துருவாங்க சாமி. அந்த நம்பிக்கையோடு அதில் வந்து 2 பிரார்த்தனைக்கு அங்கே வந்த எல்லாருக்குமே நல்லது தான் நடந்துச்சு. போன வருஷம் இங்கே வந்த வழிபாட்டில் வந்த எல்லாருக்குமே நல்லது தான் நடந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து ஒரு 2 விஷயம் நடந்தது. என்னுடைய தங்கச்சி பையன், என் தங்கச்சி பையனுக்கு வந்து திருமணத்துக்காக நாங்கள் பகவான்கிட்ட பிரார்த்தனை வச்சோம். என்னை விட எங்கள் அம்மா அதிகமாக வந்து சாமி ரொம்ப நம்புவாங்க, ரொம்ப உறுதியாக நம்புவாங்க. கண்டிப்பாக சாமி நடத்தி கொடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையில் நாம சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பொதுவாக இப்போ வந்து பொண்ணு கிடைக்கிறதே சிரமமாக இருக்குது இந்த காலத்தில். ஆனால் பகவான் எங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் கொடுக்காம அழகாக ஒரு பொண்ணு எங்களுக்கு காமிச்சு கொடுத்தாங்க. கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. 2 பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. அதனால் இந்த நேரத்தில் பகவானுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் இன்னொரு நிகழ்வு என்ன அப்படின்னா, என்னோடய அத்தை வந்து பகவான் டிவோட்டிஸ் தான். அவங்க ரொம்ப வருஷமாக குழந்தைக்காண்டி, அவங்க மகனுக்கு குழந்தைக்காண்டி பகவானை தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா, கொஞ்சம் கூட ஒன்றும் கிடைக்கலையேன்ற ஒரு வருத்தம் அவங்களுக்கு வராது. அதை விட நமக்கு எப்போ கொடுக்கணுமோ பகவான் அப்போ கண்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு பகவானை கும்பிட்டுட்டு இருந்தாங்க. தளிகை வழிபாடுக்கு வந்தாங்க. அவங்களுடைய பங்கு அதில் இருந்தது. அதே மாதிரி பகவான் ரொம்ப அருமையாக சரவணன் ஐஸ்வர்யா அவங்க பையன் பேர் சரவணனுக்கும் ஐஸ்வர்யா அவங்க மருமக பேர், ரெண்டு பேருக்கும் ஒரு பொன் குழந்தை அழகாக சாமி வந்து அவங்களுடைய கருணையால் கிடச்சிருக்கு. இந்த இடத்துல மறுபடியும் நாங்கள் பகவானுக்கு நன்றி சொல்லணும். இதில் நம்ம எவ்வளோ நம்பிக்கையாக நம்ம சொல்கிறோமோ கண்டிப்பாக அது எந்த நேரத்தில் நடக்குமோ அது பகவான் நடத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறது நாங்கள் எங்கள் அனுபவத்தில் நிறைய நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் இப்போ இந்த இடத்துல இன்னொரு கோரிக்கை நாங்கள் பகவான்கிட்ட வைக்கிறோம். அது என்ன அப்படின்னா, இந்த வருஷமும் நாங்கள் தளிகை வழிபாடு செஞ்சுருக்கோம். போன வருஷம் நடந்த மாதிரியே இந்த வருஷம் இங்கே வந்தவங்களுக்கு அவங்கவுங்கள மனசில் உள்ள பிரார்த்தனைகள் விருதுநகர் நாமசங்கத்தில் வந்து கேட்குறவங்களுக்கு பகவான் இங்கே அப்படியே சாட்சாத் பெருமாளாவே வந்து இருந்து எங்களுக்கு காரிய சித்தி பண்ணி கொடுக்கணும்னு நான் பகவான்கிட்ட கோரிக்கை வைக்கிறேன். நிறைய நிகழ்வு நடக்கணும் நாம சங்கத்தில், பகவானுடைய அருள் கிடைக்கணும். யோகிராம் சுத்மார், யோகிராம் சுத்மார், யோகிராம் சுத்மார். ஜெய் குருராயா.